கடாரத்தரசன் அத்தியாயம் முப்பது. சீர் தொலைத்த தேசம். இரவோடு காலை புலம் பெயர்ந்த நேரத்தில் நாகக்கன்னி கடக நகரத்தின் நுழைவு துறைமுகத்தில் நங்கூரம் பாய்ச்சியிருந்தாள். இடதுபுறம் தீவுகளின் பசிய மலைகள் இளம் பச்சையும் நீலமும் கலந்து உறவாடிய கடலை கட்டிக்கொண்டு அழகாக முகமன் கூறின. இங்கே கரையில் மித்ராவுக்காக சிவிகை காத்திருந்தது. அவர்கள் இறங்கிய சமயம் ஒரு புறத்தில் சிறு கட்டுமரங்கள் மூலம் பொருட்களும் இறக்கி வைக்கப்பட்டு கொண்டிருந்தன. அபுவை தொடர்ந்து இறங்கிய நித்திலன் ஒரு ஓரத்தில் நின்று மேற்படி காரியங்களை சீர்பார்த்து கொண்டு ஆணைகளை பிறப்பித்தபடி நின்றிருந்த கலபதியை நெருங்கினான். அவர் அவனை கண்டதும் அவனிடம் ஓடி வந்தார். தேசிகுமாரரே, உங்களைத்தான் காண வேண்டி காத்து நின்றேன். காலை விடியல் துளி வானத்தில் விழுந்ததுமே நம் ஆட்களை அனுப்பிவிட்டேன். அருகே இருக்கும் பெரும் தீவுக்கும் அதை சுற்றியுள்ள மற்ற சிறு தீவுகளுக்கும் நம் களத்துறையின் வீரர்கள் இரு பதின்மரை அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் கொண்டு தரும் நல்ல செய்தியோடு தலைநகரில் உங்களை வந்து சந்திக்கிறேன், சரிதானே என்றார். ஒப்புதலாய் தலையசைத்துவிட்டு வந்தான் நித்திலன். அதற்குள் மித்ரா பணிப்பெண்கள் உதவியுடன் கரையிறங்கியிருந்தாள். அடிபட்டது இடது முழங்கைக்கு மேல் என்பதால் அவளது நடையிலோ செய்கைகளிலோ அவளுக்கு காயம் பட்டதற்கான சுவடே இல்லை. பட்டையான துணி ஒன்று அந்த மெல்லிய கரத்தை சுற்றி கட்டப்படாதிருந்தால் அது தெரிந்திருக்கவும் செய்யாது. நித்திலன் மெல்ல அவள் அருகில் வந்தான். ஏனோ அவள் முகம் சற்று இறுக்கமாக தெரிந்தது. அயற்சி காரணமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டான் நித்திலன். மித்ரா தேவி! ஓ குமாரரே, கிளம்பிவிட்டீர்களா? முகத்தில் இருந்த இறுக்கம் இப்போதும் முழுவதுமாக தளரவில்லை அவளுக்கு. ஆம் என்றான். அந்த உயிர் குடிக்கும் ஓலை அது பத்திரமாக இருக்கிறதா? இறுதி வரை என் கண்ணில் கூட காட்டவில்லையே. அவன் பதிலின்றி புன்முறுவல் மட்டும் செய்தான். அவள் புரிதலாக தலையாட்டினாள். சரியான ஆள்தான் நீங்கள். மித்ரா, அந்த கடற்கொள்ளையன் பற்றி? ம், அதற்கு மட்டும் என் உதவி தேவைப்படுகிறதோ? பரவாயில்லை விடுங்கள். உங்களின் ஓலை வேலை முடிந்ததும் எங்கள் மாளிகைக்கு வாருங்கள். பிறகு நாம் இது குறித்து ஏதாவது செய்வோம். ஆனால் அதற்கு நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டுமே. அது என்னவோ? இந்த விஷயத்தில் நடக்கிற எல்லாவற்றையும் என்னிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவள் கேட்டதும் சற்றும் தொடர்பின்றி அவனுக்கு தலை தக்கோலத்தில் கண்ட பிக்குவின் நினைவு வந்தது. அவளை பார்த்து வியப்பு கலந்த குரலில் வினவினான், ஏன் என்று. அவன் முகத்தில் கேலியோடு சிறிது சந்தேகமும் இருந்ததை கண்டு சிரித்தாள் மித்ரா. எனக்கு இது போன்ற விஷயங்களில் விருப்பம் அதிகம் என்று முன்பே சொன்னேன் இல்லையா? தவிரவும் உங்களுக்காக என் உயிரையும் கொடுக்க முனைந்தவள் நான். எனக்காக செய்ய மாட்டீர்களா? அவள் கண்களை தட்டி விழித்து சரசமாக கேட்டாள். அதில் அவன் இதயம் ஒருமுறை துடிக்க மறந்த போதிலும் முடிவில் வாய்விட்டு சிரித்து விட்டான். மித்ரா, என்னவோ உனக்கு அது இயல்பாய் வரவில்லை. வீண் முயற்சி செய்யாதே.
அவன் சிரிப்பை கண்டவள் உதட்டை வளைத்து ஒழுங்கு காட்டினாள். ம், இதுதான் உனக்கு சரி. அவன் புன்னகையில் அவள் முகம் சிவந்தது. ஒரு மனிதன்தான் நீரில் குதித்து விட்டான். ஒருவன் இப்போதும் கூட இங்கேதான் எங்கோ இருக்கிறான். நீங்கள் எதற்கும் ஜாக்கிரதையாக இருங்கள். மீண்டும் விரைவில் சந்திப்போம். இப்போது நான் வருகிறேன். முகத்தில் மலர்ச்சியை காட்ட முயன்றாலும் ஏனோ பழைய பொலிவு இல்லாதது போல தோன்றியது நித்திலனுக்கு. காயம் ஏற்படுத்திய களைப்பாக இருக்கும் என்று தன்னைத்தானே சமன் செய்து கொண்டான். மித்ராவும் சற்றே இறுகிய முகத்தோடு விடைபெற்று சிவிகைக்குள் நுழைந்தாள். அவன் அவள் சிவிகை கண் மறையும் வரை பார்த்திருந்து விட்டு தனக்கான புரவியில் ஏறிக்கொண்டு அதை தட்டிவிட்டான். படையெடுப்பிற்கு பிறகு ஸ்ரீ விஜயத்தின் பல தேசங்களும் நிலை குலைந்து கிடந்தன. உடையவன் இழந்து இனி வருபவர் யாரோ என்ற கவலையில் காத்திருந்தன. சங்கிரம விஜயோத்துங்கருக்கு பிறகு ஸ்ரீ விஜயமே நிர்மூலமாகிவிட்டதாக கருதியிருந்த மக்களுக்கு கடக நகரம்தான் இனி ஸ்ரீ விஜயம் எனும் செத்துவிட்ட சாம்ராஜ்யத்தின் இறுதி எச்சமோ என்று எண்ணும் அளவிற்கு சோழ இளவரசர்களின் நடவடிக்கைகளெல்லாம் அங்கேயே நிலை கொண்டு இருந்தன. பெரும் கோபுர கோவில்களையும் மதில் கொண்ட மாளிகைகளையும் உடைய கங்கா நகரத்தின் ஒருபுறம் மாட மாளிகைகள் தம் மனதுக்கு இயந்த மன்னரின்றி மக்களிடம் மகிழ்ச்சியின்றி வெறிச்சோடி கிடந்தன. ஆயினும் தலைநகரின் தலைவாசல் மாறிவிட்டதோ எனும்படியாக நகரின் மறுபுறம் மாளிகை இருந்த பக்கமோ புதிய கடாரத்தரையர் தயவால் சிறிது சிறிதாக புத்துயிர் பெற்று கொண்டிருந்தது. அத்தகைய நகரத்தை குறி வைத்துதான் நடைபோட்டு கொண்டிருந்தது இந்த வணிக கூட்டம். கூட்டமாக செல்வதால் மெதுவாகவே செல்ல நேரிடும். ஆதலால் அவர்கள் இறங்கிய கரையிலிருந்து ஏறத்தாழ ஒரு பகல் பொழுது தேவை. சூரியன் கிழக்கில் கீழே சரியாக கோடிட்டிருந்த போது கிளம்புகிறவர்கள் அவன் மேற்கு திசையில் குடிபுகும் சமயம்தான் தலைநகருக்குள் பிரவேசிப்பார்கள். ஆனால் இருள் சேரும் முன்பு நகருக்குள் சென்றுவிட வேண்டும் எனும் முனைப்புடன் அனைவரும் வரிசையாக முடிந்த அளவு வேக கதியில் தத்தம் புரவிகளை நடத்தி சென்றனர். வழிநெடுக காடு சூழ்ந்த பகுதிகளை கடக்க வேண்டி இருப்பதால் பாதுகாப்பு கருதி சிறு சிறு குழுக்களாகவோ சமயத்தில் மொத்தமாகவோ தான் நகர்ந்தனர். நடுப்பகலில் ஒரு அன்ன சத்திரத்தில் இரு நாழிகை பொழுது உணவும் ஓய்வும் எடுத்துக்கொண்டு பிறகு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தனர். பயணம் முழுவதும் தன் கடமையை மறவாதவனாய் நித்திலனை ஒட்டி கொண்டே அபுவும் அவனுடன் இன்னும் சில தடித்த மனிதர்களும் வந்தனர். அந்த பாதுகாப்பு வளையத்தை பார்த்தபடி செய்வது அறியாமல் அந்த வரிசையில் ஒரு ஓரத்தில் வந்து கொண்டிருந்தது ஒரு தடித்த உருவம். இந்த ஒரு நாள் குதிரை பயணம் நித்திலன் வாழ்விலும் மனத்திலும் பெரிய பாதிப்பையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தியது. அவர்கள் சென்ற வழியில் காடுகளை குடைந்தும் சமயத்தில் சிறு கிராமங்களை தீண்டியும் நீண்டு சென்ற சாலைகள், அவ்வப்போது அதை கழுவி தள்ளியபடி பெய்த மிதமான சாரல், உடன் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே அருகில் முடிவில்லாமல் ஓடிக்கொண்டே இருந்த கண் யாறுகளின் ஓடைகள் என்று இப்படி மனதை கொள்ளை கொள்ளும் அழகு வழியெங்கும் விரவி கிடந்தது. ஆனாலும் அவற்றை மீறி மனதை சலனப்படுத்தும் விஷயங்களையும் நித்திலன் கண்டான்.
வணிக தளங்களான தலை தக்கோலத்திலும் நாகவெளியிலும் காணாத புதிய காட்சிகளை நித்திலன் அந்த வழி பயணத்தில் கண்டான். கரையிலிருந்து தலைநகர் வரையிலும் வழிநெடுகிலும் சோழப்படை வந்து சூறையாடி சென்றிருந்த கடாரத்தின் கிராமங்கள் மானபங்கப்பட்ட இளம் பெண்ணாக இன்னும் அலங்கோலமாக கிடக்க கண்டான் நித்திலன். கடாரம் இயற்கை வளம் மிக்கது. நீர் வளமும் நில வளமும் அடர் தருக்கள் நிறைந்த மலை வளமும் தேவைக்கு மிகுதியாக கொண்டது. அதனால் கண் படும் இடமெல்லாம் மிகவும் செழிப்பு மிகுந்து கிடந்தது. அப்படிப்பட்ட செழிப்பு நிறைந்த நிலம் மனித மூர்க்கத்தின் வேகம் தாழாமல் அங்கும் இங்கும் சிதைந்து கிடக்க கண்டான். போரின் எச்சமாய் வலியின் மிச்சமாய் இன்னும் சோகம் ததும்பிய முகங்கள் தாங்கிய மக்கள் வேறு வழியின்றி தங்களின் அன்றாட செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். போரின் வெற்றி திருமுகத்தையே, வீர முரசொலியையே, பரிசுகள் நிறைந்த முடிவுகளையே இதுவரை கண்டு வழக்கப்பட்டிருந்த அந்த இளைஞனுக்கு போரின் மற்றொரு முகமான தோல்வியும் அதன் இழப்பும் அதனால் ஏற்படும் வலியும் இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு முகப்பாய் இந்த பயணம் இருந்தது. வாழ்க்கை ஒவ்வொரு பார்வைக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரிகிறது. தோல்வி கண்டவனுக்கு நரகமாகவும் வெற்றி களிப்பில் மிதப்பவனுக்கு ஸ்வர்க்கமாகவும் தெரியும் மாயைதான் இந்த வாழ்க்கை. எத்தனை இழப்பு, அதனால் எத்தனை வலி! போரில் இழப்பு என்பது சகஜம் என்பதை வெறும் சொற்றொடராக மட்டுமே இத்தனை நாள் வரை கண்டிருந்தான். அதிகபட்ச இழப்பு ஒரு போரில் அவனது நண்பனை தொலைத்ததுதான். அப்போதும் கூட வீரன் என்று மார்த்தட்டி பெருமைப்பட்டானே. ஆனால் இப்போது வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பண்பு எத்தனை பேருக்கு இருக்கிறது? இருப்பதெல்லாம் நமது என்ற எண்ணம் இருப்பதால் தானே அதை இழக்கும்போது வெறுமை வந்து சூழ்ந்து கொள்கிறது. இதோ முகத்தை தொலைத்த மனிதர்களாய் இங்கே நடமாடி கொண்டிருப்பவர்களை அவன் எந்த கணக்கில் சேர்க்க முடியும்? தந்தையை தொலைத்த பிள்ளை, கணவனை தொலைத்த மனைவி, பிள்ளையை தொலைத்த பெற்றோர் என்று ஒவ்வொருவர் முகமும் ஒரு கதை சொன்னது. நித்திலனையும் அவனுடன் வந்த சோழ வீரர்களையும் கண்டு அவர்கள் முகம் இறுகியதை பார்த்த நித்திலன் துடித்து போனான். நான் என்ன செய்தேன்? எங்கோ ஒருவன் குடும்பம் சிதைந்தது அறியாமல் என் நாடு வெற்றி கண்டது என்று இருமாந்திருந்தது என் தவறா? அவன் மனது கனத்து கொண்டே போனது. வேறு வழியின்றி தன் கண்களுக்கு கடிவாளம் இட்டவனாக அங்கும் இங்கும் பாராமல் நேர் நடை போட்ட அந்த சமயம் நித்திலன் மனது சொல்லொன்னா துயரில் ஆழ்ந்தது யாருக்கு தெரியும்? குறிப்பாக அதே காட்சிகளைக் கண்டு தன் தேசத்து மக்களின் இழிநிலையை தாழ முடியாமல் நெஞ்சம் விம்மி தணிய சிவிகைக்குள் அழுது தீர்த்து கொண்டிருந்த மித்ராதேவிக்கு எப்படி தெரியும்? பலவித எண்ணங்களால் சூழப்பட்டவர்களாக இவர்கள் தலைநகரை அடைந்தார்கள்.
கடக நகரம் காஞ்சி தஞ்சையைப் போல முழுவதுமான தரை பிரதேசமாக இல்லாமல் பாதி சமவெளியும் சிறிது மலை பிரதேசமாகவும் அமைந்த விதம் நித்திலனுக்கு பிடித்திருந்தது. தெருக்களும் கூட சமயத்தில் குன்றுகள் போல ஏறி இறங்கின. சீதோஷண நிலையும் சிலுசிலுவென்று நன்றாக இருந்தது. பார்வைக்கு முற்றிலும் புதியதாக இருந்த போதிலும் ஏனோ புதிதாக காணும் நகரம் என்ற எண்ணத்தை நித்திலனுக்குள் ஏற்படுத்தவில்லை. அவன் பார்த்த முகங்களில் பல தமிழ் முகங்களாகவே தெரிந்ததும் காரணமாக இருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டான். தன் ஐயத்தை அபுவிடம் கேட்டான். அப்படி இல்லை என்றான் அபு. அவன் கண்கள் அவன் இனத்தை மட்டும் தேடுகின்றன என்றான். இங்கே பெரும்பான்மையோர் ஸ்ரீவிஜயத்தார், கடாரத்தார்தான். அதில் ஒரு பகுதியினர் பன்னெடுங்காலம் முன்னரே பரதகண்டத்தின் வட பகுதிகளிலிருந்தும் தெற்கில் தமிழகத்திலிருந்தும் புலம் பெயர்ந்தவர்கள். ஏனையோர் மண்ணின் மைந்தர்கள். கடாரம் வாணிப தளமாதலால் உலகின் பல தேசத்து மக்களும் இங்கு வாழ்வதை காணலாம் என்றான் அபு. தவிரவும் நித்திலன் இப்போது அடையாளம் காணும் தமிழ் முகங்கள் அனைத்தும் அநேகமாய் சோழ படைகளும் உடன் வந்த கூட்டமுமாக இருக்கும் என்றும் ஒரு மூன்றாம் மனிதனாய் எந்த ஒரு சார்பு எண்ணமும் இல்லாமல் உரைத்தான் அபு. கூட்டை தொலைத்த பறவைக்கு ஆகாயம் வீடு என்பதைப் போல இந்த மண் இந்த இனம் என்று எந்த அடையாளங்களோடும் ஒட்டாமல் அன்பை மட்டுமே முகவரியாக வைத்து கொண்டிருந்த அபு நித்திலன் மனதில் வியப்பை உண்டு பண்ணினான். இதுபோல ஏன் எல்லோராலும் இருக்க முடிவதில்லை? அப்படி மட்டும் இருக்க முடியுமானால் இவ்வுலகில் போர்களும் அதன் முடிவாய் அன்று முற்பகல் அவன் கண்ட காட்சிகளும் நிகழாமலே அல்லவா இருக்கும்? குறுகலான பாதைகள், இருபுறமும் வீடுகளும் அங்காடிகளும் அடைத்து கொண்ட தெருக்கள், அதை நிறைத்தபடி மக்கள் நடமாட்டம். இதில் அந்த அரபு புரவியை செலுத்த சற்று கடினமாக இருந்தது நித்திலனுக்கு. நிதானமாகவே குதிரையை செலுத்த வேண்டியிருந்தது. இந்த நெருக்கமும் கூட அவனுக்கு பிடித்திருந்தது. வீட்டுக்குள்ளேயே நடப்பது போல ஒரு கதகதப்பு. சுற்றி இருந்த கடைகளை, அழகிய பெண்களை, அவர்களின் வித்தியாசமான ஆடை அலங்காரங்களை நிதானமாக ரசித்து செல்ல முடிந்தது. வணிகர் மாளிகைகள் இருக்கும் பகுதிக்குள் நுழைந்தார்கள். எந்த தேசத்திலும் எந்த ஊரிலும் மற்ற பகுதிகளை விட வணிகர்கள் வசிக்கும் பகுதிதான் செல்வ செழிப்பாக இருக்கும் என்பது எழுதப்படாத விதி. பல நாழிகை நேரமாய் குதிரை மீது ஆரோகணித்து வந்ததும் இரண்டு நாள் கப்பல் பயணத்தின் அசதியும் அப்போதுதான் தன் வேலையை காட்ட துவங்கியது. அயர்ச்சியுடன் அவன் அவர்களுடைய மாளிகை வாசலை அடைந்த நேரம் அருகே சற்று தள்ளி மற்றொரு மாளிகை வாசலில் மித்ரா தன் சிவிகையிலிருந்து இறங்கி வாசலில் நின்று கொண்டிருந்தாள். அவன் அருகில் வந்ததும் ஒரு முறை அவன் புறம் சென்று மீண்ட அவள் கண்கள் சினத்தால் தீக்கங்காக கனன்றன.
அதன் பிறகு அவன் புறம் திரும்பவில்லை என்றாலும் அவள் எண்ணத்தில் தற்போது இருப்பது அவன் மட்டும்தான் என்பதை அவளது கோபத்தில் சிவந்திருந்த முகம் தெரிவித்தது. கங்கா நகர துறைமுகத்தில் கால் வைத்த போதிருந்து அன்று நாள் முழுவதுமே முகம் கடுகடுத்துதான் காணப்பட்டாள். இடையில் இளைப்பாறிய இடத்தில் கூட இறுக்கமாக அமர்ந்திருந்தாள். காரணத்தை கணிப்பதும் அத்தனை சிரமமாக இல்லை. வழியில் கண்ட காட்சிகள் புதியவனான தனக்கே இத்தனை வலி ஏற்படுத்தும் போது கடாரத்தின் மீது உயிரையே வைத்திருக்கும் இவளுக்கு எப்படி இருந்திருக்கும்? இதற்காக என் மீது ஏன் இத்தனை கோபம்? ஒருவேளை தானும் ஒரு சோழன் என்பதாலா? இருக்கும் இருக்கும். முதலில் இருந்தே அவளது சினத்துக்கு காரணம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் கோபத்தில் இருந்த போதும் அந்த முகத்தை காண்கையில் ஏனோ இனம் புரியாத சுகம் நித்திலனின் மனதை தாக்கியது. அந்த எண்ணத்தை ஒதுக்கியவனாய் தன் பகுதி என்று அபு காட்டிய திசைக்குள் சென்று மறைந்தான் அவன். இரவுக்குள் போய் பார்க்க வேண்டியவற்றை பார்த்துவிட்டால் நல்லது என்று எண்ணிக்கொண்டிருந்தான் நித்திலன். ஆகையால் இரு நாழிகை போல ஓய்வெடுத்து கொண்டு பிறகு குளித்து முடித்து தயாராகி அபுவின் பெட்டியில் ஒளித்து வைத்திருந்த ஓலையை பத்திரமாக எடுத்து கச்சையில் சொருகிக் கொண்டு வாசல் வந்தான். அபுவும் சொல்லி வைத்தாற் போல வாசலில் புரவிகளுடன் அவனுக்காக காத்திருந்தான். நித்திலனை கண்டதும் புன்னகைத்தான். பதிலுக்கு சிரித்தபடி அவன் தோளோடு இணைந்து நடந்தான் நித்திலன். முந்தைய நாள் இரவு அவனை சமாதானம் செய்வதற்குள் நித்திலன் ஒரு வழியாகிவிட்டான். இனி அவனின்றி எங்கும் செல்வதில்லை என்று உறுதியளித்த பிறகே அந்த மலை கடுமை குறைந்து கனிவை கண்டது. என்ன நிட்லா, புறப்படலாமா என்றான் அபு. ஓ! புரவியின் பிடரியை கோதி லாவகமாக ஏறி அமர்ந்து கொண்டு உதைத்து கிளப்பினார்கள். சரி, எங்கே போனும்? நீ இன்னும் சொல்வே இல்லையே. ம், இப்போது எங்கே போகலாம்? ஆஹா, இங்கே ஏதோ ஒரு ஆலய அரங்கில் அரங்கன் கூத்து ராமகாவிய நாடகம் அரங்கேறும் என்று கேள்விப்பட்டேனே. ஸ்வர்ண தீபத்து முறையில் மிகவும் ரம்யமான கூத்து என்று நாகவெளியில் பேசிக்கொண்டார்கள். அங்கே போவோமா? நித்திலனின் பொறுப்பற்ற கேள்வியில் அபு செய்வது அறியாமல் விழித்து கொண்டு நின்றான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.